உள்ளத்துக்கு ஒரு கோப்பை தேநீர் பகுதியில் இன்று நாம் பார்க்க போவது நாம் மீண்டும் தோட்டத்தில் நடக்கலாம். இந்த வாழ்வின் அழகிய நிவாரணங்களுள் ஒன்று, எந்த ஒரு மனிதனும் தனக்கு உண்மையாக உதவி செய்து கொள்ளாமல் வேறு யாருக்கும் உண்மையாக உதவ முடியாது. ரால்ஃப் வால்டோ எமர்சனுடைய கூற்று இது. வீடுகள் நிலங்களை வாங்குவது தொடர்பாக சக கனடியர்களுக்கு புதுமையான ஆலோசனை அளிக்கும் பேச்சாளன் நான். என்னிடம் முதன் முதலில் ஆலோசனை பெற்றவர்களில் ஒருவர் போலீஸ்காரரான ராய். எனது யோசனையை இதயம் தொடும் வகையில் பயன்படுத்தியிருக்கிறார் அவர். ராய் என்னுடைய ஆலோசனை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கதை ஆரம்பிக்கிறது. ராய் தனது வழக்கமான ரோந்தின் போது வழியில் ஒரு வயதான நல்ல மனிதரை சந்தித்து வருவதை வழக்கமாகி கொண்டிருந்தார். மலை கணவாயை பார்த்தபடி அமைந்திருந்த ஓர் ஐயாயிரம் சதுர அடி மகா மாளிகையில் அந்த முதியவர் வசித்து வந்தார். தனது வாழ்வின் பெரும் பகுதியை அந்த மாளிகையில் கழித்த அவர் எதிரே தெரிந்த மரங்களும் சிறு நதியுமான அழகிய காட்சியை ரசித்து அனுபவித்து வந்தார். வாரத்தில் ஒன்றிரண்டு முறையாவது அந்த பெரியவரை சந்தித்து விடுவார் போலீஸ்காரர். இருவரும் சற்று நேரம் அமர்ந்து அரட்டையடிப்பார்கள். மாளிகையை ஒட்டிய தோட்டத்தில் உலா செல்வார்கள். அப்படி ஒரு சந்திப்பு சோகமானதாக அமைந்துவிட்டது. பெரியவர் தனது உடல்நிலை மிகவும் மோசமாகி வருவதாகவும் அந்த அழகான மாளிகையை விற்றுவிட்டு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்று கண்ணீரோடு தெரிவித்தார். அந்த நேரத்தில் ராய் எனது ஆலோசனையை கேட்டிருந்தார். எனவே எனது புதுமையான ஐடியாவை பயன்படுத்தி தன்னால் அந்த மாளிகையை வாங்க முடியுமா என்று யோசிக்க ஆரம்பித்தார். முதியவர் தனது மாளிகையை மூணு லட்சம் டாலர்களுக்கு விற்க விரும்பினார். போலீஸ்காரர் ராயிடம் அப்பொழுது சேமிப்பாக மூவாயிரம் டாலர்கள் இருந்தன. ராய் அப்பொழுது வீட்டு வாடகையாக மாதம் ஐநூறு டாலர்கள் கொடுத்து வந்தார். அவர் ஒரு போலீஸ்காரருக்கு உரிய ஓரளவு நல்ல சம்பளமும் பெற்று வந்தார். அந்த முதியவருக்கும் போலீஸ்காரர் ராய்க்கும் இடையே வீட்டு விற்பனை தொடர்பான ஓர் ஒப்பந்தம் என்பது தாண்ட முடியாததாக தோன்றும். அன்பின் சக்தியை நீங்கள் உணரும் வரை. வீடு இடத்தை விற்பவர் உண்மையாக விரும்புவதை அறிந்து அதை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்ற என் வார்த்தையை ராய் ஞாபகப்படுத்தி கொண்டார். அது தொடர்பாக ஆழமாக அலசிய அவர் கடைசியில் சூத்திரத்தை கண்டுபிடித்தார். பெரியவர் வீட்டை விற்கும் பொழுது அவர் மிகவும் வருத்தப்பட போவது இனி தன்னால் தோட்டத்தில் உலவ முடியாதே என்பதை நினைத்துத்தான். எனவே ராய் பட்டென்று சொன்னார், நீங்கள் எனக்கு உங்களின் வீட்டை விற்றால் நான் உங்களை மாதத்தில் ஒன்று அல்லது இரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கே அழைத்து வருகிறேன். இங்கே நீங்கள் அமரலாம், என்னுடன் சேர்ந்து தோட்டத்தில் உலவலாம் எப்பொழுதும் போல. பெரியவர் அன்பிலும் ஆச்சரியத்திலும் புன்னகைத்தார். அவர் ராயிடம், என்னவெல்லாம் சரியானதென்று தோன்றுகிறதோ அதையெல்லாம் சேர்த்து ஒரு பத்திரம் தயாரிக்க கூறினார். அதில் மாளிகையின் விலை மூணு லட்சம் டாலர்கள். ராய் அடிப்படை தொகையாக மூவாயிரம் டாலர்கள் அளித்தார். மாதாந்திர தவணையாக ஐநூறு டாலர்கள் வீதம் மீதம் உள்ளதை செலுத்த வேண்டும். முதியவருக்கு அந்த ஒப்பந்தத்தில் மிகவும் மகிழ்ச்சி. வீட்டில் இருந்த ஒரு சிறிய பியானோ உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் ராய் பயன்படுத்தி கொள்ளவும் அனுமதித்தார். பொருளாதார ரீதியாக தனது மாபெரும் வெற்றியை நினைத்து போலீஸ்காரர் ராய் மகிழ்ந்தார். ஆனால் உண்மையான வெற்றியாளர் அந்த மகிழ்ச்சியான முதியவரும் அவர்கள் இருவருக்கும் இடையில் இருந்த நட்பும் தான். ரேமண்ட் ஆல் ஆரோனின் பதிவு இது. படிக்கும் பொழுது மனதில் பதிந்த ஒரு விஷயம்தான். வீடு என்பது பலருடைய கனவு. அந்த வீடு என்பது வெறும் செங்கல் மணல்களால் ஆன ஒரு இல்லமல்ல. நம் மனதின் நிம்மதி அந்த வீட்டில்தான் இருக்கிறது. அந்த வீட்டை பெறுபவரும் சரி, அதை கொடுப்பவரும் சரி, இருவருக்கும் இடையே ஒரு நட்பு ரீதியான ஒரு மகிழ்வு இருந்தால்தான் இருவருக்குமே அது ரொம்பவும் நல்லது. உள்ளத்திற்கு ஒரு கோப்பை தேநீர் பகுதியில் இனிவரும் நாட்களில் பல பதிவுகளை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.